வணக்கம் மக்களே! இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து வெஜ்ஜு பிரியாணி, வெஜிடபிள் பிரியாணி வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கர்லேயே நம்ம வந்து தாளிச்சு விட்ருக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் நெய் வந்து கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் முந்திரி வந்து உங்களுக்கு எத்தனை தேவையோ அத்தனை பீஸ் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு சும்மா ஒரு ரெண்டு பீஸ் தான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, கசகசா இதெல்லாம் வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயம் வந்து நறுக்கி வச்சுருக்கோம். பெரிய வெங்காயம் தான், பிரியாணினாலே பெரிய வெங்காயம் தான் நம்மளுக்கு. பிரியாணி வெங்காயம் பெரிய வெங்காயம்னாலே பிரியாணி வெங்காயம் தான். எதையும் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நேரம் வந்து எண்ணெயிலே வந்து வெங்காயத்தை வந்து நம்ம நல்லா வணக்கி விடணும். அதுக்கப்புறம் லைட்டாக உப்பு சேர்த்து வணங்கினோம்னாக்கும் சீக்கிரமாகவே வெங்காயம் வணங்கிரும். உப்பு வந்து துவர்ப்பு இல்லையா, அதனால வந்து வெங்காயம் வந்து வெங்காயத்தை கூட சேர்கிறப்ப சீக்கிரம் வெங்காயம் வணங்கிரும். இப்போ வந்து வெஜ்ஜு பிரியாணினால நான் கேரட்டு பீன்ஸ் வந்து நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து இது கூட வந்து இஞ்சி பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். இஞ்சி பேஸ்ட்டெல்லாம் எண்ணெயில் போட்டு நல்லா கிளறி விடுறப்ப பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்குது. நல்லா கிளறி விட்டுட்டு இதுக்கு அதுக்கப்புறம் நம்ம வந்து வெஜ்ஜு வெஜ்ஜை வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். காய்கறி வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம பிரியாணினாலே நம்ம வந்து வெங்காயம் தாங்க அதிகமாக சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து மசாலா வரும். வெங்க பெரிய வெங்காயம் தான் சேர்த்துக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து காய்கறியெல்லாம் சேர்த்தாச்சு. இது கூட லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டு சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து எண்ணெயில் வெங்காயத்தோடு சேர்த்து ரெண்டு கலரி கலரி விட்டுட்டு அதுக்கப்புறம் தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்ச நேரம் வணங்கிட்டுருக்குது, ஒரு ரெண்டு செகண்டு. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து தேங்காய் பால் வந்து நான் எடுத்து வச்சுருக்கோம், அதை வந்து சேர்த்துக்கலாம். பச்சை தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பால் வந்து நான் சேர்த்துக்கிறேன். சூப்பராக இருக்கும், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பால் எடுத்து நம்ம வந்து பச்சை தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பால் வந்து வடிகட்டி வச்சுக்கணும். நம்ம வந்து இந்த பிரியாணியில் வந்து சேர்க்குறப்ப அவ்வளோ ஒரு டேஸ்ட் கொடுக்கும், செம்மையாக இருக்கும்.
நான் வந்து மிக்சிலே வந்து கரம் மசாலா வந்து அரைச்சி விழுது மாதிரி எடுத்திருக்கேன். தனியாத்தூள், ஜீரகம், மிளகு, வரமிளகா ஒரு அஞ்சு எல்லாத்தையும் சேர்த்து நான் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நீங்கள் தேர்ந்த மாதிரி வரமிளகா வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சாறு மிளகும் சேர்த்துக்கலாம். மிளகு காரத்துக்கு வந்து மிளகு, மிளகா, வரமிளகா வறுத்துருங்க. வறுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த மாதிரி விழுது மாதிரி நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இது நல்லா கிளறி விட்டுட்டு, ரொம்பவும் நீங்கள் காரம் சேர்த்துட்டிங்கன்னா பிரியாணி வந்து ரொம்ப காரம் சேர்த்துக்காம ஒரு நார்மலான ஒரு காரம் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா கிளறி விட்டாச்சு. இது கூட நம்ம வந்து அரிசியை வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் அரிசி எவ்வளோ எடுத்துருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தேங்காய் பால் வந்து அளந்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து அரிசியை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா அரிசியை ஊற வச்சுருங்க. ஊற கழுவிட்டு ஊற வச்சிட்டிங்கன்னா நல்லா ஊறிடும். அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி மட்டும் நீங்கள் பார்த்து ஊற்றிக்கணும். பிரியாணினாலே தண்ணி அளவாக ஊற்றினா தான் நம்மளுக்கு வந்து உதிரி உதிரியாக கிடைக்கும். இல்லைன்னா பொங்கல் மாதிரி பிரியாணி பொங்கல் ஆயிரும். அப்புறம் நல்லா கிளறி விட்டு இப்போ வந்து தேங்காய் பால் வந்து நம்ம அளந்து தான் எடுத்து வச்சுருக்கோம். அந்த தேங்காய் பாலை வந்து இதில் வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், தேங்காய் வந்து நான் அரைச்சி பால் வடிகட்டி தான் எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே இப்போ தேங்காய் அரைச்சி அப்படியே ஊற்றிட்டிங்கன்னா நல்லா இருக்காது, திப்பி திப்பியாக இருக்கும். அதனால் பாலை வந்து பால் போல் நீங்கள் நம்ம வந்து வடிகட்டி தான் எடுத்துக்கணும். நல்லா கிளறி விட்டு இப்போ வந்து நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க, வெஜ்ஜு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சுட சுட.